Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இத்தனை வருஷமா நம்ம சுதந்திரம் வாங்கினதுல இருந்து ஒரு கிரிமினல் கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க, இல்லை யார் மேலேயாச்சும் கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா நம்ம என்ன மாதிரி கேள்விப்பட்டிருப்போம்? IPC செக்ஷன் படி இவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் CrPC படி கொடுத்தாங்க, இல்லாட்டினா Evidence Act இது படி கொடுத்தாங்க அப்படின்னு தான் நம்ம இத்தனை நாளாக கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ திடீர்னு புதுசாக அது எல்லாமே கிடையாது, இனிமே அதெல்லாம் செல்லாது, நாங்கள் வந்து புதுசாக மூணு சட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, அமலுக்கு வந்த முதல் நாளே வந்து பார்த்தோம்னா டெல்லியில் ஒருத்தர் மேலே அது மேலே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. எதுக்காக அந்த சட்டம் கொண்டு வரணும், IPC CrPC லாம் செல்லாதுன்னு ஏன் சொல்லணும், அந்த புது சட்டங்கள்ல என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸாக இந்தியாவில் வந்து ஏதாச்சும் ஒரு கிரிமினல் கேஸ் வருது, அதுக்கு வந்து பனிஷ் பண்ணணும் அப்படின்னாலே எந்த பேசிஸில் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இந்தியன் பீனல் கோட், அதாவது IPC, அதுக்கப்புறம் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் CrPC, அப்புறம் இந்தியன் Evidence Act, இது மூணு பேசிஸில் தான் வந்து அவங்க தண்டனை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நூற்றம்பது வருஷமா அதை பேஸ் பண்ணி தண்டனைலாம் கொடுத்துட்டு இருந்தப்போ இப்போ இருக்கிற பாஜக அரசு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அது செல்லாது, அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து புதுசாக ஒரு மூணு சட்டங்களை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது IPC, CrPC, Evidence Act இது மூணுக்கு பதிலாக ஒரு மூணு புது பேர் வச்சு மூணு சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் இப்படிங்கிற மூணு பேர்ல தான் வந்து மூணு சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சட்டங்கள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தான் அமலுக்கு வரும் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அன்னைக்கு காலையிலேயே டெல்லியில கமலா மார்க்கெட் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஸ்ட்ரீட் வெண்டர், அதாவது சாலையோர வியாபாரி வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறப்போ போலீஸ் வந்து அவரை அந்த இடத்த விட்டு காலி பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் அந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னப்போ இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கு, இது வந்து நீ இந்த ஆக்டுக்கு, அதாவது இந்த சட்டத்துக்கு அகைன்ஸ்டா நீ வந்து இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்திச்சு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு இருந்ததை இப்போ மாத்தி பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த இந்தியன் பீனல் கோட், அதாவது IPC ல வந்து ஐநூத்தி பதினோரு பிரிவுகள் இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள பாரதிய நியாய சன்ஹிதால வந்து முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பிரிவுகள் இருக்கு. இதுல புதுசா இருபது கிரைமை ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருந்த பத்தொன்பது கிரைம்ஸை வந்து இந்த லிஸ்ட்ல இருந்து அவங்க ரிமூவ் பண்ணிருக்காங்க. அடுத்தது இரண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த CrPC, அதாவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை வந்து இப்போ பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த CrPC ல நானூத்தி எண்பத்தி நாலு பிரிவுகள் இருந்துச்சு. இப்போ இருக்கிற பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதால ஐநூத்தி முப்பத்தி ஓரு பிரிவுகள் கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒன்பது பிரிவுகள், அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்பது உட்பிரிவுகளை புதுசா ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருந்த பதினாலு குற்றப்பிரிவுகளை வந்து இதுல இருந்து நீக்கியிருக்காங்க. அடுத்து மூன்றாவதா இருக்கிறது இந்தியன் Evidence Act. அதுக்கு பதிலா இப்போ கொண்டு வந்திருக்கிறது தான் பாரதிய சாட்சிய அதிநியம். இதுக்கு முன்னாடி இருந்த இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல நூத்தி அறுபத்தி ஆறு பிரிவுகள் இருந்துச்சு. இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கிறதுல நூத்தி எழுபது பிரிவுகள் இருக்கு. இதுல ஏற்கனவே இருந்த ஆறு குற்ற பிரிவுகளை நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுல இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கிறதுல ரெண்டு புது உட்பிரிவுகளை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மூணு சட்டங்கள் வந்து இன்னைக்கு திடீர்னு அவங்க கொண்டு வரல. இதுக்கான பேச்சுவார்த்தைகள் போன வருஷத்துல இருந்தே பயங்கரமா நடந்துட்டு இருந்துச்சு. நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவும் பார்த்தோம்னா இதுக்காக நிறைய மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இதை கொண்டு வரலாமா வேணாமா அந்த மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தினாரு. ஆனா இப்ப இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பில் ஆக்ட் இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி, அமல்படுத்துறதுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு பில்லா சட்டமன்றத்துக்கு வந்து பாஸ் பண்ணுவாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய மெஜாரிட்டி இது வரலாம், எங்களுக்கெல்லாம் இது ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த பில் வந்து ஒரு ஆக்டா மாறும், ஒரு சட்டமா மாறும். ஆனா இங்க என்னாச்சு அப்படின்னா அந்த பார்லிமெண்ட்ல இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே தங்களுடைய ஒப்புதலை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்து ஒரு ஆக்டா பாஸ் பண்ணிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு இந்த சட்டம் அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஆறு மாசம் கழிச்சு இப்போ ஜூலை ஒண்ணுல அது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தோம்னா இந்த சட்டங்கள், புதிய சட்டங்கள் கொண்டு வந்ததுக்கு மக்கள் மத்தியிலையும் அரசியல் வட்டாரங்கள்லையும் இதுக்கான எதிர்ப்புகளும் இருந்துச்சு, அதே சமயம் சப்போர்ட்டும் இருந்துச்சு. சரி, இந்த மூணு சட்டங்கள்ல அவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க, பழசை விட இதுல புதுசா என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு சில முக்கிய மாற்றங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முக்கியமா என்ன அப்படின்னா ஜீரோ எஃப்ஐஆர் அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஜீரோ எஃப்ஐஆர்? எஃப்ஐஆரே போடக்கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது. ஜீரோ எஃப்ஐஆர்னா இப்போ எனக்கு ஒரு இடத்துல கிரைம் நடக்குது, நான் வந்து அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஆனால் அவங்க சொல்கிறாங்க இல்லை இது எங்களுடைய ஏரியாவில் வராது, இது எங்களுடைய ஏரியா ஆஃப் கண்ட்ரோல் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஏரியா, அந்த சம்பவம் நடந்த இடம் எந்த ஏரியாவில் இருக்கோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சொல்லுங்க அப்படின்னு தான் யூஸ்வலாக சொல்லுவாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. எந்த இடங்கள்ல என்ன சம்பவம் நடந்தாலும் அதுக்கு கிட்ட இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் யாராக இருந்தாலும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். அந்த போலீஸும் போலீஸ் ஸ்டேஷனும் அந்த எஃப்ஐஆர் அவங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது பார்த்தோம்னா இப்போ ஒரு அக்யூஸ்ட் வந்து ஆஜர் ஆகலை அப்படின்னா அந்த கேஸை என்ன பண்ணுவாங்க, ஹால்ட் பண்ணி வைப்பாங்க, அதாவது அதை நிறுத்தி வைப்பாங்க. அடுத்து அந்த அக்யூஸ்ட் வந்து எப்போ வராங்களோ அப்போ தான் அந்த கேஸை எடுத்து நடத்துவாங்க. இது முன்னாடி இருந்த IPC படி இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஆன்லைன்ல கூட அவங்க வந்து ஆஜர் ஆகலாம். இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஆன்லைன்ல கூட சமன் பண்ணலாம், கேஸ் கூட அவங்க ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணலாம். அவங்களால நேரா வர முடியலை, இல்லை நேரா வரதுக்கு அவங்களுக்கு தயக்கமா இருந்துச்சுன்னா அவங்க ஆன்லைன் வீடியோ கால்ஸ் மூலமா கூட அவங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி புதுசா இந்த மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒருத்தவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதாவது IPC படி பார்த்தோம்னா ஒருத்தவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கறது ரொம்ப கட்டாயம் இல்லை. அவங்க கேட்டா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி அந்த எஃப்ஐஆர் காப்பியை வந்து கொடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது. யார் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலுமே வந்து அந்த ஃபைல் பண்ணவங்களுக்கு, அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு வந்து கண்டிப்பா எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்த சட்டத்துல வந்து புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒருத்தவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து அக்யூஸ்ட் அப்படின்னு சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அக்யூஸ்ட் வந்து அவங்க இருக்கிற அவங்கள அரெஸ்ட் பண்ண வந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அவங்க யாருக்குனாலும் கால் பண்ணிக்கலாம், அதாவது ஒரே ஒரு ஆளுக்கு கால் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா அவங்களோட சுச்சுவேஷன் இப்போ எந்த மாதிரி இருக்கு, அவங்கள எதுக்காக இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு அவங்கள பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு ஆள்கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு புதுசா சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா இப்போ அரெஸ்ட் பண்ணவங்களை பத்தின டீடைல்ஸ், அந்த அவங்கள எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க, அந்த கேஸ் என்ன அப்படிங்கிற பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்ல வந்து அவங்க நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க. எதுக்காக இது பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ஃபேமிலிஸ் இல்லை அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து பார்க்கறாங்க அப்படின்னா என்ன ரீசன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு நோட்டீஸ் போர்டில் அவங்க டிஸ்பிளே பண்றாங்க. அடுத்து இன்னொன்று முக்கியமாக கொண்டு வந்திருக்காங்க என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கிரைம் இன்சிடென்ட் நடக்குது, ஒரு இடத்துல ஒரு கிரைம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் போய் பார்க்கணும், பார்த்து அதை வீடியோ ஷூட் பண்ணணும். அந்த நடந்த சம்பவத்துக்கான வீடியோகிராஃபி எவிடன்ஸ் வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இது மூலமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லோருக்கும் வந்து நீதி கிடைக்கணும், அதுக்கப்புறம் நீதியும் எல்லாருக்கும் சமமாக வழங்கப்படும், உடனடியாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது கூட சேர்ந்து டெக்னாலஜிஸும் நாங்கள் ஆட் பண்ணுறோம், ஸோ that எல்லாருக்கும் உடனடியாக நீதி கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்து இப்போ புதுசாக மூணு சட்டங்களை வந்து இப்போ அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சட்டங்களில் வந்து புதுசாக நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தோம்னா இன்னொன்று கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, இதுக்கு முன்னாடி I P C படி ஒருத்தவங்க மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு மொத்தமாகவே three to four months five months கிட்ட கூட எடுத்துப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. விசாரணை நடந்து முடிஞ்ச நாற்பத்தி அஞ்சு நாளுக்குள்ளேயே ஜட்ஜ் வந்து அந்த கேஸ்க்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கணும். முதல் விசாரணை முடிஞ்ச அறுபது நாளுக்குள்ளேயே அவங்க மேலே இருக்கிற அக்யூசேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து போலீஸ் வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டிப்பாக அவங்க செஞ்சாகணும். இதுக்கடுத்து இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூஸ்வலாக விக்டிம்ஸ்க்கு வந்து இந்த கேஸ் எப்படிலாம் போயிட்டு இருக்கு, என்ன என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத வந்து யூஸ்வலாக சொல்லாமல் இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வர அவங்க கேட்டால் விருப்பப்பட்டா சொல்லுவாங்க, பட் இதுக்கு முன்னாடி வர சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இவங்க என்ன கண்டுபிடிச்சாலும் அதுக்கான உடனடி அப்டேட்ஸ் அந்த விக்டிம்ஸ்க்கு கொடுத்துட்டே இருக்கணும். இதெல்லாம் தான் இந்த சட்டங்கள்ல வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் இந்த மாதிரி புதுசாக நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்தப்போ இன்னொன்று முக்கியமாக அமைச்சர் அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற மூன்று சட்டங்கள்ல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கிற வன்முறைகளை தான் நாங்கள் வந்து அதிகமாக அதில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு உடனடியாக தீர்ப்பு வழங்குற மாதிரி தான் நாங்கள் இதை வந்து செஞ்சிருக்கோம். ஸோ அதுபடி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புது சட்டங்கள்ல என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெண்கள் அப்புறம் குழந்தைகளுக்கு எதிராக ஏதாச்சும் ஒன்று நடந்து அதுக்காக அவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேஸ் ஃபைல் பண்ண நாளில் இருந்து இரண்டு மாதங்களுக்குள்ள அவங்க அந்த கேஸை வந்து முழுசாக எடுத்து அதை என்னன்னு பார்த்து முடிக்கணும். அதுக்கப்புறம் ஜென்ரலாகவே விக்டிம்ஸ்க்கு நைன்டி டேஸ்க்கு ஒருக்க அவங்களோட கேஸ் என்ன நிலைமையில இருக்குது, அவங்களுக்கு ஏதாச்சும் புதுசாக அப்டேட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பற்றி அவங்க அப்டேட்ஸ் வாங்கிக்கிட்டே இருக்கணும். இப்படிங்கிறது தான் இந்த புது சட்டத்தில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த சில விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ இது பீப்புளுக்கு பெனிஃபிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் கொண்டு வந்திருக்கிற சில மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு மனுஷனுக்கு அடிப்படையாக இருக்கிற சிவில் ரைட்ஸை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக யார் அதிகமாக பாதிப்படைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, புவர் அண்ட் மார்ஜினலைஸ்ட் பீப்புள் தான் இதில் அதிகமாக பாதிப்படைவாங்க அப்படிங்கிற மாதிரியும் இதுக்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த மூன்று சட்டங்களுக்கு வந்து பார் கவுன்சில் ஆஃப் டெல்லியுடைய முன்னாள் சேர்மன் கே சி மிட்டல் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த லாஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒப்ரெசிவாக இருக்குது, அதாவது மக்களை ஒடுக்குமுறைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. போலீஸ் ரிமாண்டில் யூஸ்வலாக ஃபிஃப்டீன் டேஸில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது சட்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இவங்க அறுபதுலேருந்து தொண்ணூறு நாள் வரை இவங்க அதிகப்படுத்தியிருக்காங்க. பிரிட்டிஷ் பீரியட்ல கூட இந்த மாதிரி இருந்தது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சட்டங்கள் இவங்க கொண்டு வரனால மக்களை இவங்க பயமுறுத்த தான் போறாங்க. இது வந்து இன்னும் ரொம்ப மோசமாக தான் போக போகுது. இவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த சட்டங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கு. எதை எந்த நேரத்தில் எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னே வந்து ஒரு தெளிவே இல்லாம தான் இருக்கு. ஸோ இதை வந்து அவங்க திருப்பி ஒரு மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தாரு. ஸோ அடுத்ததா பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜியும் இதுக்கான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி அவசரமா நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடிக்கு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது இந்த மூன்று சட்டங்களை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு வரப்போ இதுக்கான பேச்சுவார்த்தைகள் முன்னாடியே போயிட்டு இருந்துச்சு. அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அமித்ஷாக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதம்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த சட்டங்கள் நிறைவேற்றுறது வந்து நம்ம இந்திய அரசியல் அமைப்பு படி பார்த்தோம்னா கான்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அதாவது மூணு லிஸ்ட் இருக்கும், state list, central list, concurrent list அப்படின்னு இருக்கும். கான்கரண்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா, மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதா அந்த கான்கரண்ட் லிஸ்ட். ஸோ இப்படி இந்த மூன்று சட்டங்கள் கொண்டு வரது வந்து அந்த லிஸ்ட்ல தானே இருக்கு. அப்போ நீங்க எல்லா மாநிலங்கள் கிட்டையும் இது பத்தின ஒப்பீனியன் கேளுங்க, அவங்களுடைய சஜஷன்ஸ் என்னவோ அதை நீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இப்படியே அவசரமா ஒரு சட்டத்தை கொண்டு வராதீங்க அப்படின்னு அவர் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாரு. முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கிற சட்டங்கள்ல வந்து சில சட்டங்களை வந்து நாங்க அதிகமா வரவேற்கிறோம், அது ரொம்பவே அவசியமானது. ஆனா ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா இந்த சட்டங்கள்ல தொண்ணூறு சதவீதம் வந்து பழசே தான் அப்படியே இருக்கு. சில இவங்க புதுசா கொண்டு வந்திருக்கிற சட்டங்கள்ல சில சட்டங்கள் வந்து ஒரு பிற்போக்குத்தனமா இருக்கு, அதெல்லாம் அவங்க மாத்தி அமைக்கலாம், அதுக்கான யோசனைகள் அவங்க முன்வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய கருத்தை பதிவிட்டிருந்தாரு. ஒரு பக்கம் இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் போயிட்டு இருக்கிறப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ற சைட்ல இருந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, the soul of the law remains the same with a few cosmetic changes அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சட்டங்கள் எல்லாமே ஒண்ணுதான், தண்டனை எப்படியா இருந்தாலும் வழங்கப்படும், ஆனா நாங்க அதுல சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்கோம், ரொம்ப மிகப்பெரிய மாற்றங்கள் சட்டத்தையே நாங்க வந்து ஒன்றும் மாத்தி அமைக்கல, அதுல லைட்டா சேஞ்சஸ் தான் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அமித்ஷாவுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லோருக்கும் உடனடியாக நீதி வழங்கணும், அதுதான் எங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்குது. அதனால நாங்கள் இப்போது அதிகமாக டெக்னாலஜியும் நாங்கள் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப பழசாக இருக்குது, நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த சட்டங்கள் இது. ஸோ இப்போது நம்ம அதை வந்து எப்படியாச்சும் மக்களுக்கு உடனடியாக நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அதை இப்போ இப்படி மாற்றிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருந்தாரு, speedy justice and justice to all இப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்தியாவில் எந்த ஒரு சட்டங்களாக இருந்தாலும் சரி, மசோதாக்களாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றணும் அப்படின்னா அது வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சட்டம். ஆனால் இவங்க இப்போ கொண்டு வந்திருக்கிற புது சட்டங்களோட பேர்லாம் பார்த்தோம்னா பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிற மாதிரி சமஸ்கிருத மொழியில அவங்க பேர்லாம் வச்சிருக்காங்க. இந்தியாவில், அதாவது பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்தியா மாதிரி நாட்டில் இப்படி சன்ஸ்கிருத் மொழியில இருக்கக்கூடிய சட்டங்கள் கொண்டு வரது எப்படி நியாயமாகும் அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று, ஜூலை ஒன்னுக்கு முன்னாடி வர இருந்த சட்டங்கள், அதாவது I P C, C R P C, Evidence Act, இது எல்லாமே வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல கொண்டு வந்தது தான். நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தது. இப்போ கண்டிப்பாக அதில் ஒரு சில சேஞ்சஸ் ஆச்சு செய்யணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தது தான். ஆனால் அவங்க இந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. முக்கியமாக அது வந்து poor and marginalised people affect பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை இந்தியாவில் கொண்டு வந்த சட்டங்களோட பேர்லாம் பார்த்தோம்னா மோஸ்ட்லி இங்கிலீஷில் தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற சட்டம் வந்து ஹிந்திலேயோ இல்லை சமஸ்கிருதத்திலேயோ இருக்கே, இது வந்து மக்கள் உரிமைக்கு எதிரானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதுவரை இருந்த சட்டம், அதாவது IPC CrPC படி தான் தண்டனை எல்லாமே வழங்கிட்டு இருந்தாங்க. அதுபடி தான் போலீஸ் அண்ட் எல்லாருமே வந்து ட்ரெயின் ஆயிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மோசடி வழக்கில் ஒருத்தரை கைது பண்றாங்க அப்படின்னா அவரை வந்து செக்ஷன் ஃபோர் டுவெண்ட்டி படி கைது பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ கொண்டு வந்திருக்கிற புது சட்டத்துல தண்டனை என்னவோ ஒன்னா தான் இருக்கு, ஆனா பேர் மாற்றம் செஞ்சது மட்டும் இல்லாம இந்த நம்பரையும் வந்து இவங்க மாத்திட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கேஸ் ஃபைல் பண்ற போலீஸ்காக இருந்தாலும் சரி, இதை ஹேண்டில் பண்ற ஜட்ஜ், அதுக்கப்புறம் லாயர்ஸ், இவங்களுக்குமே வந்து அந்த நம்பர்ஸை திருப்பி அவங்க படித்து ஞாபகம் வச்சுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய இடைஞ்சல் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் மக்களுக்கான நல்லது செய்யறதுக்காக நிறைய டெக்னாலஜிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் குறிப்பாக பெண்கள் அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து உடனடியாக நீதி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்னு தோணுது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இதில் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்கிறதும் நமக்கு தெரிய வருது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த புதிய சட்டம், அதுக்கப்புறம் அதுக்கு வச்சிருக்கிற பேர், இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு இது சாத்தியமாகுமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் பவித்ரா.